Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கோதுமை மாவுல நூடுல்ஸ் பண்ண போறோம். நூடுல்ஸ்க்கு தேவையான கோதுமை மாவு நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த மாவை வந்து நம்ம வேற கடாயில கொட்டி மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது ஊறணும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஊறணும். மாவு கொட்டியாச்சு. இதுல உப்பு ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த தண்ணியை கலந்து நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இது மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க, மாவு காயாமல் இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஊறட்டும். இதுக்கு வேண்டிய பொருளெல்லாம் நான் என்னென்னு எடுத்து வச்சுட்டு சொல்கிறேன். இப்போ மாவு ஊறதுக்குள்ள நம்ம வந்து நூடுல்ஸ்க்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன இப்போ நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். 1.5 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கேரட்டு, கொடமிளகா, ரெட் கொடமிளகா, இது கிரீன் கொடமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், garam masala, tomato ketchup, soya sauce, beans. அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு நான் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வாங்க அடுத்து என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மாவை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை அழுத்தி ஒரு தடவை பிசைஞ்சுக்கோங்க நல்லா. நான் பிசைஞ்சு எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுட்டேன். இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கு. இப்படி இருந்தாதான் நம்ம வந்து நூடுல்ஸ்க்கு வந்து பிழியதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வேற கடாய் வச்சிடலாம். அவ்வளோதான். கடாயில வந்து நூடுல்ஸ்க்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இதை வந்து நான் இதுல தான் பிழிய போறேன். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இதுல பிழிஞ்சிக்க வேண்டியதான். நூடுல்ஸ் முங்குற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே நம்ம சால்ட்டும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே சேர்ந்து நல்லா தண்ணி கொதிக்கணும். நான் கொதிக்கும் போது நூடுல்ஸ் பிழியும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு சால்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளவு தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து தண்ணி நல்லா கொதிச்ச பிறகுதான் நீங்க வந்து இந்த நூடுல்ஸ் அதுல பிழியணும். தண்ணி கொதிக்க முன்னாடி அவசரப்பட்டு பிழிஞ்சிட்டீங்கன்னா மாவு மாதிரி கொல கொலன்னு எல்லாம் மாவா கரைஞ்சி வந்துரும். நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு பிழிஞ்சு விடுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம் இப்ப. அவ்வளவுதான். இதெல்லாம் சேர்ந்து ஒண்ணு போல நல்லா கொதிக்கட்டும். கிளறி விட்டுருங்க. நல்லா உப்பு எண்ணெய் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும் தண்ணியோட.
அவ்வளோதான். நல்லா தண்ணி கொதிச்சு வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பிழியும் போது. இப்போ வந்து நம்ம இடியாப்ப உலக்கிலேயே அச்சு இருக்கும் பாருங்க. என்கிட்ட இந்த மாதிரி அச்சு தான் இருக்கு. இது வந்து நம்ம இடியாப்பத்துக்கு அடுத்த ஸ்டேஜ்ல உள்ள அச்சு. அந்த ஹோல்ஸ்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும். இந்த அச்சு தான் என்கிட்ட இருக்கு. இதை நான் யூஸ் பண்றேன். நீங்க உங்ககிட்ட என்ன அச்சு இருக்கோ, இடியாப்ப அச்சு யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல இந்த மாதிரி அச்சு எது இருக்கோ அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் அந்த அச்சை வந்து இந்த உரல்ல சேர்த்துறேன். சேர்த்துட்டு நம்ம லைட்டா கையில வந்து எண்ணெய் தடவிட்டு உலக்குல தேய்ச்சி விட்டுடலாம். அப்பதான் மாவு சுத்தி ஒட்டாம இருக்கும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள நம்ம மாவை இது உள்ள சேர்த்துடலாம். மாவு நல்லா இப்படி உருண்டை மாதிரி இப்படி பிடிச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த உரல்ல ஃபுல்லா சேர்த்துடுங்க. ஃபுல்லா சேர்த்துக்கோங்க. நம்ம இடியாப்பம் பிழிவோம்ல, அதே மாதிரி தான், அச்சு தான் வேற. நம்ம இடியாப்பத்துக்கு மாவு வேக வச்சு நம்ம செய்வோம். இதுக்கு மாவெல்லாம் வேக வைக்க வேண்டாம். நல்லா பிசைஞ்சு வச்சு அப்படி செய்ய வேண்டியதான். அவ்வளோதான், லாக் பண்ணிடலாம். இதை நீங்க உங்க வீட்டு பசங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தீங்கன்னா, வெளியில நம்ம நூடுல்ஸ் வாங்குறத விட வீட்லயே நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்கும். வெளியில என்ன மிக்ஸ் பண்ணாங்க ஏது மிக்ஸ் பண்ணாங்கன்னு யோசிச்சுட்டு இருப்போம். இது கோதுமை மாவுங்கும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் பசங்களுக்கு. இதை நம்ம வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்படி நம்ம ஸ்டவ்லயே தான் இதை பிழிஞ்சு விடணும், இந்த கடாய்க்குள்ளேயே. கொஞ்சம் நீளமா பிழிஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்படி எல்லாமே பிழிஞ்சுக்கோங்க மாவு ஃபுல்லாவே. அவ்வளவுதான். பிழிஞ்சிட்டு உடனே கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. கிண்டு நினைங்கன்னா ஃபுல்லா தண்ணியில அப்படி குழஞ்சி மாவா ஆயிடும் திருப்பியும். இது அப்படியே லைட்டா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்த பிறகு லைட்டா கிளறி விடுங்க. அது அப்படியே நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 7 நிமிஷம் ஆகும், 7 to 8 நிமிஷம் ஆகும் இது வேகதுக்கு. வெந்த பிறகு நம்ம எடுத்துட்டு நான் காமிக்கிறேன் என்ன பண்ணலான்னு. அவ்வளவுதான், 7 to 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்ப எடுத்து பார்த்தாலே தெரியும். நீங்க இதை கையில நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா வெந்தது நல்லா தெரியும். அவ்வளவுதான். இதை வந்து இப்ப நம்ம எடுத்துடலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு எடுத்துருங்க.
என்கிட்ட அச்சு கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. உங்ககிட்ட இன்னும் சின்னதா இருந்தா கூட இன்னும் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் இந்த நூடுல்ஸ். இப்போ வந்து நான் எக்ஸ்ட்ரா வேற ஒரு கடாய் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கடாயில வந்து நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். இதை இப்ப சுடு தண்ணியில இருந்து எடுத்து நம்ம இந்த தண்ணியில போட்டுறணும். போட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. எல்லாத்தையுமே அதே மாதிரி எடுத்து அந்த தண்ணியில சேர்த்துருங்க. நல்லா தண்ணி வடிய விட்டு எடுத்து இதுல சேர்த்துருங்க. இதுல ஒரு 3 நிமிஷம் இருந்தா போதும், அவ்வளவுதான், எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா நூடுல்ஸையும் பிழிஞ்சு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்து என்ன செய்யணுங்கிறத. இப்ப அவ்வளவுதான், இது 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து தண்ணியில நார்மல் வாட்டர்ல போட்டு வச்சிருந்தேன்னு சொன்னல, அது 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப இதுல இருந்து எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். தண்ணி இல்லாம நல்லா வடிச்சு எடுத்துருங்க. அவ்வளவுதான், தண்ணி வடிய விட்டு நான் எடுத்து வேற பிளேட்ல வச்சிடுறேன். ஆறணும் கொஞ்சம். நல்லா ஆறின பிறகு நம்ம செய்யும் போது நான் காமிக்கிறேன். அவ்வளவுதான், நான் எல்லா நூடுல்ஸும் இது மாதிரி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்ப உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. அவ்வளவுதான். இப்ப வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வேற கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிருச்சு. இப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்ப நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிடலாம். இது கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கணும். வதக்கிட்டு நான் காமிக்கிறேன். அவ்வளவுதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுல சேர்த்துட்டு தக்காளிக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துருங்க, டக்குன்னு வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்ப தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி அலசி கட் பண்ணி வச்ச காயெல்லாம் இதுல ஆட் பண்ணிடலாம். கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகா, இதுவும் கொடமிளகா தான், இது ரெட் கலர் கொடமிளகா. அவ்வளவுதான், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்ப நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாத்தையும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வதக்குங்க, அப்பதான் காய் வேகும். நான் காய் வதக்கிட்டு காய் இப்ப வந்து அரை வேக்காடு பக்கத்துல வெந்துருச்சு. இப்ப வந்து நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதுல நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம் காயோட.
நான் நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன். அதான் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறத. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், மிளகாத்தூள் இதெல்லாம் நான் கரம் மசாலா நல்லா போட்டு கலந்தாச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ கெச்சப் சேர்த்துடலாம். இதில் சோயா சாஸ் 2 டீஸ்பூனு. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஊற்றின டொமேட்டோ கெச்சப்பு, சோயா சாஸ் எல்லாமே கரெக்டாக இந்த ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல வேணும்னா நீங்க உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு செக் பண்ணேன், கரெக்டா இருக்கு. நீங்க சப்போஸ் உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நூடுல்ஸ் ஆட் பண்ணிடுறேன். நல்லா உதுத்து விட்டு ஆட் பண்ணுங்க. கரண்டி எடுத்துடலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் கொஞ்சமா போட்டுட்டு அது கலந்து விட்டுக்கலாம். நான் கலந்துட்டு இப்போ மீதி உள்ள பாதியும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க ஒன்று போல. தாராளமாக கலந்து விடலாம், ஒன்றும் ஆகாது, உடையாது, செய்யாது, எதுவுமே ஆகாது. நல்லா கலந்து விடுங்க. இப்போ நூடுல்ஸ் நல்லா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி ஃபுல்லாக நல்லா கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பரிமாற வேண்டியதுதான். இப்போ ரொம்ப டேஸ்டான கோதுமை மாவுல ஒரு நூடுல்ஸ் ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். நம்ம வெளியில வாங்குற நூடுல்ஸை விட நம்ம வீட்லயே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியா ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணி கொடுக்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கும் நம்ம மனசுக்கு. இதை நீங்க உங்க வீட்டில் உள்ள பசங்களுக்கு லஞ்ச் ரெசிபியாவோ இல்ல டின்னர் ரெசிபியாவோ ஏதோ ஒன்று நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை உங்க வீட்டில் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.